கோவை பன்னீர்மடை அருகே உள்ள தனியார் ரெசார்ட்டில் ஆய்வக விநியோகஸ்தகர் சங்க மாநில அளவிலான 2 நாள் கருத்தரங்க கூட்டம் மற்றும் ஆய்வக உபகரணங்கள் கண்காட்சி நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆய்வக விநியோகஸ்தகர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஆய்வக விநியோகஸ்தகர்கள் சங்க மாநில அளவிலான கருத்தரங்க கூட்டம் ஒவ்வொரு வருடமும் தமிழ்நாட்டில் உள்ள வெவ்வேறு மாவட்டங்களில் நடைபெற்று வருகிறது. அதேபோல் இந்த வருடம் 19வது ஆண்டாக மாநில அளவிலான அறிவியல் கருத்தரங்க கூட்டம் மற்றும் ஆய்வக உபகரணங்கள் கண்காட்சி கோவை பன்னீர்மடை அருகே உள்ள டார்சா ரெசார்ட்டில் 2 நாட்கள் நடைபெற்றது. கோவையில் மூன்றாவது முறையாக நடைபெறும் இக்கூட்டத்தில் ஈரோடு, சேலம், திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து ஆய்வக விநியோகஸ்தர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். முதல் நாள் கருத்தரங்கில் இந்தியாவின் மிகப்பெரிய ஆய்வகமான மைக்ரோ பயாலஜிக்கல் லேப் மணி, PHE medical கல்லூரி முதல்வர் சுப்பாராவ் மற்றும் கோவை அரசு மருத்துவமனை டீன் டாக்டர் நிர்மலா உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு ஆய்வக விநியோகஸ்தர்கள் சங்கம் மென்மேலும் சிறந்து வளர வேண்டும் என வாழ்த்துரை வழங்கினர். தொடர்ந்து அங்கு அமைக்கப்பட்டிருந்த ஆய்வக உபகரணங்களின் கண்காட்சியினை கோவை அரசு மருத்துவமனை டீன் டாக்டர் நிர்மலா மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பார்வையிட்டனர். இதில் 25க்கும் மேற்பட்ட ஆய்வக விநியோகஸ்தர்களின் நிறுவனங்கள் ஸ்டால்கள் அமைக்கப்பட்டு அதில் புது வகையான தொழில்நுட்பங்கள் கொண்ட ஆய்வக உபகரணங்கள் மற்றும் இயந்திரங்கள் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. இரண்டாம் நாள் நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டில் உள்ள ஆய்வக விநியோகஸ்தர்கள் உள்ள சந்தேகங்களை மற்றவர்களுடன் கலந்துரையாடி தெரிந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். தொடர்ந்து மாநில அளவிலான ஆய்வக விநியோகஸ்தர்கள் சங்க நிர்வாகிகள் தேர்வு நடைபெற்றது. மேலும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இதில் கோவை மாவட்ட ஆய்வக விநியோகஸ்தர்கள் சங்க தலைவர் நரேந்திரகுமார், செயலாளர் விஸ்வநாதன், பொருளாளர் அறிவுநந்தன் உள்ளிட்டோர் கருத்தரங்கிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
அசோசியேஷன் அவங்களுடைய 19வது ஆண்டு கூட்டத்தை கூட்டி இங்கு ஒரு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். டயக்னோஸ்டிக் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுங்கிறது இந்த லேப் ஐட்டம்ஸ். அது வந்து லேபில் வந்து மிஷின்ஸே இருந்தால் கூட அந்த ரியேஜென்ட்ஸ் வந்து நம்மளுக்கு டைமில் கிடைச்சா மட்டும்தான் நம்ம வந்து we can do the test and அது வந்து இன்டர்ன் வந்து பேஷண்ட்டுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இவங்களோட ரோல் வந்து இன்டைரக்டாக நம்ம ஹெல்த் சிஸ்டமுக்கு வெரி வெரி இம்பார்ட்டண்ட். அதை ஒரு அவங்க வெளியில் தெரியாட்டி கூட அவங்க வந்து இன்டைரக்டாக ஹெல்த் சிஸ்டமோட ரொம்ப ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த அதாவது வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு டெஸ்ட்டு டிபெண்ட் பண்ணி தான் ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுங்கிறதுல அவங்க அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இவங்களோட கான்ட்ரிபியூஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வகையில் வந்து அதைய டைம்லி சப்ளைங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதைய பெரும்பாலான கம்பெனிகள் வந்து டைம்லி சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து அவங்களோட ரோல் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது வந்து பில்லர்னே சொல்லலாம். பேஸ்மெண்ட்டுக்கு வந்து எப்படி ஒரு பேஸ்மெண்ட் எப்படி முக்கியமோ அது மாதிரி ஹெல்த் சிஸ்டமுக்கு லேபுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. அந்த அவசியமான ஒரு காரியத்தை வந்து அதாவது ட்ரக்கு, ரியேஜென்ட்ஸு, அதர் எக்யூப்மெண்ட்டு அந்த ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் சங்கம் நடத்திய இந்த விழாவில் கலந்து கொண்டதற்கு நான் ரொம்ப பெருமை.
Opinion about which ones are life-saving, which ones are otherwise, so that you can guide the government as they fix the GST across various types of reagents for the various tests that are used. In fact, it is because of their voice, quite often when the government started, for example, with an 18% GST, it has brought down to 12% or even 5%, and the voice has come primarily from the Distributors Association. And I thank the Distributors Association for recognizing the importance of each and every test and being a forum to express and let the government and other machinery know as to how prices need to be fixed. Another important aspect, and which I would really like to thank the association, is the spirit with which they help the entire healthcare system fight the COVID pandemic. While doctors, everybody speaks about the role of doctors, nurses and other healthcare workers, but there are many silent heroes. One of the most important silent heroes teams are the distributors team, who saw to that the hospitals did not suffer by seeing to that the reagents reached us on time. And if we were able to save a patient because of a correct diagnosis, it was only because we could make the right diagnosis using the right kit at the right time. So they have been a great source of inspiration, and I would like to make use of this opportunity to thank all of them for all the wonderful work they have been doing. I wish this association a continued growth, and I wish their program a grand success. Thank you for the opportunity.